இந்த சடங்கு சம்பிரதாயம், இந்த பண்பாடு இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கறது கிராமம். இது நகரத்தில் எந்த காலத்துலையும் இருக்காது. இன்னொரு ஒரு அதோட சேர்த்து ஒரு செய்தி சொல்றேன். நகரத்தில் வந்து கிராமத்தில் எங்கேயாவது எல்லா இனமும் உண்டு. ஆண் இனம், பெண் இனம், அந்த ஜாதி இந்த எல்லாரும் இருப்போம். ஒரு இனம் மட்டும் கிராமத்தில் கிடையவே கிடையாது. என்ன இனமா இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் நகரத்தில் மட்டுமே அந்த இனம் உண்டு. ஏதாவது கணிக்க முடியுமா? நான் சொல்றேன், அது அனாதை இனம். அனாதை எங்க இருப்பாங்க? நகரத்தில் மட்டும் தாங்க இருக்கிறாங்க. கிராமத்தில் அனாதைங்கிற ஒரு இனம் எந்த கிராமத்திலையும் பார்க்க முடியாது. ஒரே ஒரு நபர் எங்க இருந்தோ வரார், அவர் வந்து இங்கே தான் இருக்கிறார். ஒரு பக்கத்து வீட்டில் பார்க்குற இடத்துல ஒரு தாத்தா கிட்ட, தாத்தா நான் ஒரு அனாதைன்னு சொல்லி பார்க்க சொல்லுங்க. உடனே நீ யார் அனாதை, நான் இருக்கேன் உனக்குன்னு சம்பந்தமே இல்லாத தாத்தான்னு சொல்லுவாரு. நான் இருக்கேன் வாடா, நான் உனக்கு சோறு போடுமா. இது நகரத்தில் நீங்க எதிர்பார்க்க முடியுமா? நகரம் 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 நம்ம பேசுறோம், பணத்துக்காக ஓடுறோம். இந்த பண்பாடு நம்மளால அங்க சந்திக்கவே முடியாது, பார்க்க முடியாது. அதனால அனாதை இனம்ங்கிற ஒரு இனம் இல்லை. எதுக்குங்க கிராமத்துல வந்து அனாதை இல்லமே இல்லை. கிராமத்துல இருக்கு, ஊரே அனாதை இல்லம் தான். நான் அதை அதிகமா
அனாதைகளே இல்லை, அனாதைகளே இல்லை.
அனாதைகளே இல்லை, அப்புறம் அனாதை இல்லம் எங்க இருக்க போகுது? மான் இருந்தா தான் மானுக்கு ஒரு சரணாலயம், மானே இல்லைங்கிற மாதிரி. இங்க வந்து கிராமத்துல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நகரத்துல ஒருத்தர் இங்க இருந்து செட்டில் ஆகி போயிடுவார், சென்னையில இருக்கிறார். அவங்க என்ன பண்றாங்க, அங்க திடீர்னு அவங்க